அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் பாடம் ரெண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். ஸோ இதில் எடுத்துக்காட்டு கணக்குகள் example sums two point three ஃபைவ்லேருந்து டூ பாயிண்ட் த்ரீ நைன் வரைக்கும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு த்ரீ ஃபைவ். ஒரு கூட்டுத்தொடர்வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் five n square by two plus three n by two எனில் பதினேழாவது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து கூடுதல் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டேர்ம் எத்தனாவது டேர்ம் அப்படின்னு கேட்குறாங்க. பதினேழாவது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ஒன் டூ த்ரீ ஸோ இந்த மாதிரி மூணு நம்பர் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மூணு நம்பரையும் கூட்டினா நமக்கு என்ன வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு நம்பர் இருந்தால் ஒன்று. ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரை கூட்டினோம்னா one plus two three. First மூணு நம்பரை கூட் கூட்டினோம்னா one plus two three, three plus three six. So இதை வந்து எஸ் ஒன்னுன்னு சொல்லலாம், இதை எஸ் டூ அப்படின்னு சொல்லலாம், இதை எஸ் த்ரீ அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இது வந்து A one A two A three. நல்லா கவனிங்க, நமக்கு எஸ்ல வேல்யூ கொடுத்துட்டு ஏல இருக்கிற வேல்யூ கேட்டிருந்தாங்கன்னா ஓகேவா. இப்போ நமக்கு எஸ் த்ரீ வந்து தெரியும், எஸ் ஒன் தெரியும்னா ஏ டூ எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்க. S two minus S one. A two வேணும்னா S two minus S S one, இதுக்கு முன்னாடி இருக்க டைமை மைனஸ் பண்ணணும். ஓகேவா? So S two minus S one. இப்போ நமக்கு ஏ த்ரீ வேணும்னா S three minus S two பாருங்கள், சிக்ஸ் மைனஸ் த்ரீ த்ரீன்னு கிடச்சிரும். ஸோ ஏ த்ரீ வேணும்னா S three minus S two, A two வேணும்னா S two minus S one. So இதே போல் தான் ஏ செவன்டீன் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே நமக்கு வந்து டீயில் கொடுத்துருப்பாங்க, T one T two T த்ரீன்னு. சரி, இப்போ டி செவன்டீனோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், S seventeen minus S sixteen கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ எரேஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ சம் எப்படி போடணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிவன் கொடுக்கப்பட்டது S n is equal to five n square by two plus three n by two. So என்ன கேட்டிருக்காங்க, to find T seventeen is equal to what. Okay, so இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கலாம், S seventeen is equal to S seventeen apply பண்ணோம்னா five into seventeen square bracket போட்டுக்கலாம், divided by two plus three into seventeen divided by two. So five into seventeen square பண்ணால் என்ன வரும், டூ எயிட்டி நைனா. ஸோ டூ எயிட்டி நைன் கிடைக்குது, divided by two plus three seventeens are fifty one. சரியா? Three sevens are twenty one two, three ones are three plus two five. Okay, so இப்போது two fifty nine two eighty nine into five என்ன வருது பாருங்களா, forty five four forty forty four four ten fourteen thousand four forty five plus இந்த ஃபிஃப்டி ஒன் டிவைட் பை டூன்னு எழுதிக்கலாமா?
ஸோ இப்போது ஃபிஃப்டி ஒன் ஆட் பண்ணால் six nine one four nine six one four nine six divide by டூன்னு வருது. ஸோ இதை டூவால் கேன்சல் பண்ணோம்னா என்ன வருது பாருங்கள். ஸோ டூவால் கேன்சல் பண்ணோம்னா seven times four times sixteen eight times. So S seventeen நமக்கு என்ன கிடைக்குது? Seven four eight. அடுத்து எஸ் சிக்ஸ்டீன் கண்டுபிடிக்கலாம். So five into sixteen square divided by two plus three into sixteen divided by two. So five into sixteen square பண்ணால் two fifty six divided by two plus three into sixteen square பண்ணால் sorry three into sixteen forty eight divided by two. So two all cancel பண்ணிடலாமா? டுவெண்ட்டி ஃபோர். இதையும் டூவால் கேன்சல் பண்ணோம்னா two eight. So one twenty eight into five fourteen one six six forty plus twenty four six sixty four. Okay, இப்போ நமக்கு கடைசியாக என்ன கேட்டிருக்காங்க? T seventeen is equal to S seventeen minus X sixteen. S செவன்டீனோட மதிப்பு செவன் ஃபார்ட்டி எயிட், எஸ் சிக்ஸ்டீனோட ம மதிப்பு சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர். ஸோ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிடலாம். Seven forty eight six sixty four four ஃபோர்டீனில் eight. So அவ்வளோதான். So answer eighty four. T செவன்டீனோட value eighty four கிடைக்குது. ஓகேவா? அடுத்த கணக்கு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி மூணு ஆறு. முந்நூறுக்கும் ஆறுநூறுக்கும் இடையே ஏழால் வகுப்படும் அனைத்து ஏழு எண்களின் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு முந்நூறுக்கு அடுத்து ஏழால் டிவைட் ஆகிற நம்பர் என்னன்னு தெரியணும். அதனால் முந்நூறை ஏழால் டிவைட் பண்ணி பார்ப்போம். Four sevens are twenty eight, remaining two twenty three sevens ஆர்னா twenty one வரும். அப்போ இங்கே ஒரு நம்பர் கம்மியாக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஒரு நம்பர் ஆட் பண்ணோம்னா இங்கேயும் ஒரு நம்பர் ஆட் பண்ணோம். அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். த்ரீ ஹண்ட்ரட் ஒன் த்ரீயால் டிவைட் ஆகும். அடுத்து த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டும் த்ரீயால் டிவைட் ஆகும். அப்படியே போயிட்டே இருக்கும். சரி, லாஸ்ட் எங்கே போய் முடியும்னா ஆறுநூறுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரில் முடியணும். ஸோ இப்போ மறுபடியும் ஆறுநூறை செவனால் டிவைட் பண்ணிக்கலாம். Eight sevens are fifty six, remaining four forty, five sevens are thirty five. So இது கூட ஒரு டூ ஆட் பண்ணால் ஃபார்ட்டி டூ, சிக்ஸ் செவன்ஸாக ஃபார்ட்டி டூ வரும். ஆனால் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளவே இருக்கணும். அப்போ இந்த ப்ளஸ் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக மைனஸ் ஃபைவ்னு பண்ணணும். அப்போ தேர்ட்டி ஃபைவ் வரும். அப்போ நமக்கு இங்கேயும் மைனஸ் பண்ணோம்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் வரும். ஸோ இதுதான் த்ரீ ஹண்ட்ரடுக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கும் இடையில் இருக்க ஏழால் வகுப்படுற எண். ஓகே, இப்போ நம்ம ஏழால் வகுப்படுற எண்ணை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அனைத்து ஏழு எண்களையும் கூடுதல் அதனுடைய சம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது எஸ்என் கண்டுபிடிக்கணும். அதுக்கு நமக்கு ஏவோட வேல்யூ என்ன? Three hundred and one. டியோட value என்ன? செவன். செவன் செவன் ஆட் பண்ணிட்டு வருமா? செவன். அடுத்து என்னோட வேல்யூ தெரியணும். ஓகேவா? என் எத்தனை நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா L minus A divided by D plus one இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லோட வேல்யூ என்ன? Five ninety five. So இப்போ என் is equal to எல்லோட value பாருங்கள், ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் மைனஸ் ஏவோட value three hundred and one divided by டியோட value seven plus one. So five ninety five minus three hundred and one, five ninety five three naught one four nine two two ninety ஃபோரா two ninety four divide by seven plus one. So இது வந்து டூ செவனால் டிவைட் பண்ணலாம். Four seven sir twenty eight, ஒன்று டூ ப்ளஸ் ஒன். ஸோ அப்போ என்னோட வேல்யூ என்ன கிடைக்குது? N is equal to forty three அப்படின்னு கிடைக்குது. ஆனால் நமக்கு என்ன கேட்கல, கூடுதல் சம் கேட்டிருக்காங்க. அப்போ S forty three is equal to first S N formula எழுதிக்கலாம். S N is equal to N by two A plus L. S forty three is equal to forty three divided by two, A வந்து three naught one plus L வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். ஸோ ஆட் பண்ணிக்கலாம். Six nine eight two all divide பண்ணோம்னா four four eight. So forty three into four forty eight multiply பண்ணிக்கலாமா? Forty three eight three are twenty four, two carry eight two eight three four are twelve, four fourteen one twelve one thirteen thirty two three carry நாலு நாலு பதினாறு மூணு பத்தொன்பது ஒன்று வெளியே எடுத்தணும். நாலு நாலு பதினாறு ஒன்று பதினேழு நாலு ஆறு ரெண்டு ஒன்பது ஒன்று. So nineteen thousand two sixty four தான் நமக்கு தேவையான எஸ் ஃபார்ட்டி த்ரீ. ஓகேவா? ஓகே, அடுத்த கணக்கு. சிறிய தரை தரையோடுகளை கொண்டு பன்னிரெண்டு அடி பக்க அளவுள்ள சமபக்க முக்கோண தரையோடுகள். So mosaic tiles fill fix பண்ணுறோம்ல, அதை சொல்கிறாங்க.
அமைக்கப்படுகிறது. என்னவா? சிறிய தரையோடுகளை கொண்டு பன்னிரெண்டு அடி, இதனுடைய லென்த்து வந்து பன்னெண்டு, இதனுடைய லென்த்து வந்து பன்னெண்டு, இது வந்து பன்னெண்டு அடி பக்க அளவுள்ள சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணம் ஈக்குலேட்டர் ட்ரையாங்கிள். ஸோ அந்த ஃபார்மேட்டில் நான் இங்கே வந்து டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? அவற்றில் அவற்றில் உள்ள ஒவ்வொரு தரையோடும் பன்னிரெண்டு அங்குல அளவிலான சமபக்க முக்கோண வடிவில் உள்ளது. ஸோ இது வந்து டுவெல் இன்ச்சில் இருக்கும். ஓகேவா? சிறிய தரையோடுகளின் வண்ணங்களை வண்ணங்கள் படத்தில் காண் காண்பிக்கப்பட்டுள்ளது போல மாறி மாறி உள்ளன. ஒவ்வொரு வண்ணத்திலும் உள்ள தரையோடுகளின் எண்ணிக்கை மற்றும் கொடுக்கப்பட்டுள்ள பட்ட அமைப்பில் உள்ள மொத்த தரையோடுகளின் எண்ணிக்கையை காண்க. ஸோ இங்கே வெள்ளை, ப்ளூ, ஒயிட் அண்ட் ப்ளூ வந்து மாறி மாறி இருக்குது. ஸோ வெள்ளையில் ஒயிட்டில் எவ்வளோ இருக்குது, நீல கலர் ப்ளூன்னு எழுதிடுவா, ப்ளூவில் எவ்வளோ இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு ஒரே ஒரு டைல்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம ஒயிட் மட்டும் பார்த்துட்டு வரலாம். அடுத்து என்ன இருக்குது? ரெண்டு டைல்ஸ் இருக்குது. அடுத்து மூணு டைல்ஸ் இருக்குது. ஒயிட் மட்டும் பாருங்கள். ஓகேவா? அப்படியே போயிட்டே வந்தால் கடைசியில் எத்தனை இருக்குது பாருங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve. ஓகேவா? இப்போது வெள்ளை நிற இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மொசைக்கு தரை தரையோடுகள்னு எழுதிக்கலாம் தமிழில். தரையோடுகளின் எண்ணிக்கை is equal to one comma two one comma two comma three comma பன்னெண்டு வரைக்கும் வருது. ஓகேவா? இவற்றின் கூடுதல் is equal to S N formula எழுதிக்கலாமா? First SN formula எழுதலாம். N by two A plus L formula use பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு டேர்மும் லாஸ்ட்டு டேர்மும் என்னன்னு தெரியுது, அதனால் ஏ ப்ளஸ் எல் யூஸ் பண்ணிக்கலாம். So N by two, N எத்தனை இருக்குது? பன்னு டுவெல் ரோஸ் இருக்கா? பன்னிரெண்டு ரோ இருக்குது. அதனால் டுவெல் பை டூ இன்ட்டு ஏவோட வேல்யூ ஒன்று, எல்லோட value twelve. One times six times six into thirteen. So six thirteens are seventy eight. Okay, இப்போ வெள்ளை கலர் ஒயிட் கலர் மொசைக் வந்து முடிச்சிட்டோம். அடுத்து blue colour. So blue colour பார்க்கலாமா? ப்ளூ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன இருக்குது? ஜீரோ. தெரியுதா? இது எரேஸ் பண்ணிடுவா. ஓகேவா? ப்ளூ கலர் நமக்கு ஸ்டார்டிங்கில் எதுவுமே இல்லை, ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜீரோ. அடுத்து அடுத்த ரோவில் ஒன்று இருக்குது, அடுத்த ரோவில் டூ இருக்குது. அப்போ கடைசி ரோவில் எத்தனை இருக்குது பாருங்கள். One two three four five six seven eight nine ten eleven. So zero one two லெவன் வரைக்கும் இருக்குது. அப்போ இதுலேயும் வந்து டுவெல் ரோஸ் இருக்கும். சரியா? இப்போ எஸ்என் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். இதன் இவற்றின் கூடுதல் என்ன இருக்கும்? அதே டுவெல் நம்பர்ஸ் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஜீரோ ஒன்றும் கடைசி எண்டிங்கில் வந்து லெவன்னு இருக்கும். ஓகேவா? இதை கேன்சல் பண்ணால் six times six into eleven sixty six. அப்போது ஸோ ஒயிட் கலர் மொசைக் வெள்ளை நிற தரையோடுகள் எத்தனை இருக்கும்? எழுபத்தி எட்டு. ப்ளூ கலரில் எவ்வளோ இருக்கும்? அறுபத்தி ஆறு. மொத்த மொசைக்களின் எண்ணிக்கை, மொத்த தரையோடுகளின் எண்ணிக்கை எழுபத்தி எட்டு ப்ளஸ் அறுபத்தி ஆறு ஒன் ஃபார்ட்டி ஃபோர், நூற்று நாற்பத்தி நான்கு. ஓகேவா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஒரு தெருவில் உள்ள வீடுகளுக்கு ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஒன்பது வரை தொடர்ச்சியாக கதவிளக்கம் வழங்கப்பட்டுள்ளது. செந்திலின் வீட்டிற்கு முன்னதாக உள்ள வீடுகளின் கதவிளக்கங்களின் கூட்டுத்தொகையானது செந்திலின் வீட்டிற்கு பின்னதாக உள்ள வீடுகளின் கதவிளக்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம் எனில் செந்திலின் வீட்டு கதவிளக்கை கதவிளக்கத்தை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, கவனிங்கம்மா. இப்போ ஒன் டூ த்ரீன்னு போயிட்டே இருக்கு. ஸோ இடையில ஏதோ ஒரு நம்பர் வருது, மறுபடியும் போயிட்டே இருக்கு, அப்புறம் நாற்பத்தி ஒன்பது வருது. ஸோ இது வரைக்கும் மொத்தத்தை கூட்டினா என்ன வருதோ அது இது வரைக்கும் உள்ள கூடுதலுக்கு சமமாக இருக்கான். ஓகேவா? இடையில வந்து எக்ஸ்ன்னு இருக்கான். ஸோ இந்த எக்ஸு தான் நம்ம செந்திலோட வீட்டு நம்பர். கொஷின் புரியுதான்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நாற்பத்தொம்பது ஒன்றுலேருந்து நாற்பத்தொம்பது வரைக்கும் ஒரு தெருவில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் செந்திலோட வீடு வந்து வீட்டோட நம்பர் வந்து என்னன்னு தெரியல, அதை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் கூட்டினோம்னா அவங்க வீட்டுக்கு அப்புறம் இருக்கிற நம்பர்ஸை கூட்டுறதுக்கு ஈக்குவலாக இருக்குமா? அப்படி இருக்கும்போது இவங்க வீட்டு நம்பர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? சரி, இவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்க நம்பர் என்னவா இருக்கும்? எக்ஸுக்கு முன்னாடி என்னவா இருக்கும்? X minus one. இதுக்கப்புறம் என்னவா இருக்கும்? X plus one. ஓகேவா? இது வரைக்கும் பாருங்கள். ஸோ இதை வந்து கூட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சம்மு. அப்போ நம்ம சம்மு வந்து அரி அரித்மெட்டிக் சீரீஸில் சம் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்முலா என்ன? S N is equal to n by two a plus l எடுத்துக்கலாமா? A plus L. Okay. So இப்போ இதை நம்ம ரெண்டு கேட்டகரியை தனியாக பிரிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸ் எக்ஸ் மைனஸ் ஒன் வரைக்கும் ஒன்று ஒன்று வந்து கூட்டணும். அப்புறம் எக்ஸ் ப்ளஸ் ஒன்லேருந்து ஃபார்ட்டி நைன் வரைக்கும் கூட்டணும். ஓகேவா? சரி, இப்போது செந்தில் வீட்டுக்கு முன்னதாக உள்ள வீடுகளின் கூட்டுத்தொகை என்ன வருது பாருங்க. என் பை டூ. என்னன்னா என்ன? கடைசி இருக்கிற நம்பர். கடைசி இருக்கிற நம்பர் வந்து எக்ஸ் மைனஸ் ஒன். அப்போது x minus one by two into a a என்ன? ஒன். ஒன் ப்ளஸ் எல் என்ன? X minus one, x minus one. Okay, இது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? இது செந்திலோட வீட்டிற்கு முன்னதாக உள்ள வீட்டு எண்களின் கூடுதல். அடுத்து செந்திலோட வீட் வீட்டுக்கு பிறகு உள்ள வீடுகளின் வீட்டு எண்களின் கூட்டுத்தொகை. ஓகேவா? ஓகே, இவருக்கு பின்னாடி என்ன இருக்குது பாருங்கள், எக்ஸ் மைனஸ் ஒன்னுலேருந்து ஃபார்ட்டி நைன் வரைக்கும். இது எழுதுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா? கொஞ்சம் ரீரைட் பண்ணிடலாமா? ஓகேவா? ஸோ எரேஸ் பண்ணிடுறேன். ஸோ எப்படி எழுதணும்னா அந்த வேர்டிங்ஸ்லாம் நான் சொன்னது அப்படியே எழுதிக்கோங்க. So one plus two plus x minus one is equal to x plus one plus x plus two up to forty nine. ஓகேவா? ஸோ இதுக்கு ஃபார்முலா என் பை டூ, அதாவது x minus one by two into one plus x minus one. So இதுக்கு ஃபார்முலா பாருங்கள், நமக்கு ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் இது ஃபார்ட்டி நைன் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகலை. அப்போ என்ன பண்ணுறோம், ஒன்லேருந்து ஃபார்ட்டி நைன் வரைக்கும் ஆட் பண்ணிக்கிட்டு அதிலிருந்து ஒன்லேருந்து எக்ஸ் வரைக்கும் ஆட் பண்ணுறதை மைனஸ் பண்ணால் நமக்கு இந்த வேல்யூ கிடச்சிரும். ஓகேவா? ஏற்கனவே இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு சம்மே பார்த்துருந்தோம், டி செவன்டீன் கேட்டிருப்பாங்க. அப்போ S seventeen minus X sixteen கண்டுபிடிச்சோம். ஓகேவா? அதே கான்செப்ட் தான். ஸோ இப்போ பாருங்கள், இதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணோம்னா forty nine by two formula என்ன, S N is equal to n by two a plus l. Formula மறக்கக்கூடாது. So one plus forty nine minus, so இதுக்கு ஃபா ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள், x by two one plus x. Okay, இங்கே பாருங்கள், x minus one divide by two plus one minus one cancel ஆயிடுச்சுன்னா எக்ஸ்ன்னு கிடைக்கும். ஓகே, அப்போ இதை x into x minus one by two is equal to forty nine into forty nine plus one fifty by two minus x into x plus one divide by டூன்னு எழுதிக்கலாமா? ஸோ இப்போ கீழே வந்து எல்லா இடத்துலையும் டூ காமனாக இருக்குது, கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ மேலே என்ன இருக்குது பாருங்கள், x into x minus one is equal to forty nine into fifty. இந்த ஃபார்ட்டி நைன் இன்ட்டு ஃபிஃப்டி நான் அப்படியே வச்சுக்க போகிறேன். இங்கே இருக்கிற மைனஸ் டேம் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸில் ஆகிடும், plus x into x plus one. ஓகேவா? ஸோ இப்போ இதே பேஜில் போட்டணும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த கலரை மட்டும் மாற்றிக்கிறேன், கொஞ்சம் சின்னதாக போடுறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இங்கே என்ன வருது பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன், இங்கே x square minus x, sorry இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ்ன்னு வரும், plus x square minus x is equal to forty nine into fifty அப்படியே வச்சுக்கோங்க, எதுவும் பண்ணாதீங்க. ஸோ எக்ஸ் எக்ஸ் கேன்சல் ஆகிட்டேன்னா two x square equal to forty nine into fifty. So அப்போ எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூனா அது பாருங்கள், forty nine into fifty divided by two, one times twenty five times. So அப்போ x square is equal to இந்த ஃபார்ட்டி நைனை செவன் இன்ட்டு செவன் எழுதலாமா?
இந்த டுவெண்ட்டி ஃபைவை ஃபைவ் இன்ட்டு ஃபைவ்னு எழுதலாமா? அப்போ x square equal to seven square into five square, அதாவது செவன் இன்ட்டு ஃபைவ் ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அப்போ ஸ்கொயர் ஸ்கொயர் கேன்சல் ஆகிட்டு x is equal to seven into five, seven five are thirty five அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ அவங்க வீட்டினோட நம்பர் என்னவாக இருக்கும்? தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ சிம்பிள் தான். ஸோ கொஷின் மட்டும் கொஞ்சம் ட்ரிக்கியாக கேட்டிருக்காங்க, அதை புரிஞ்சிச்சுன்னா நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த கணக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு S one S two S three என்பன முறையே ஒரு கூட்டுத் தொடர்வரிசையின் முதல் n two n three n உறுப்புகளின் கூடுதலாகும். S three equal to three into x two minus x one என நிறுவுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எதுவும் பண்ண வேணாம், நம்ம இதை கண்டுபிடிக்கலாம், இது வருதான் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? S two first S one S two S த்ரீக்கான formula எழுதிக்கலாம். ஓகேவா? S one is equal to first S N formula எழுதிக்கலாம். S N is equal to n by two. இங்கே ஏ சாரி எல் வந்து இல்லை, அதனால் two a plus n minus one into d இந்த ஃபார்முலா எழுதிக்கலாம். ஓகேவா? இது ஃபார்முலா. ஸோ இப்போ நம்ம ஒரே நிமிஷம் கலர் ம் ஸோ இப்போ சம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எஸ் ஒன் என்ன வரும் பாருங்கள், என் பை டூ. ஏன்னா என் வந்து எஸ் ஒன்னுக்கு வந்து என்னு இங்கே இருக்குது பாருங்கள். எஸ் ஒன்னுக்கு என்னு, எஸ் டூக்கு வந்து டூ என் இருக்கணும், எஸ் த்ரீக்கு வந்து த்ரீ என்னு எடுக்கணும். ஓகேவா? ஸோ எஸ் ஒன்னுக்கு n by two into two a plus n minus one into d. ஓகேவா? எஸ்என்லேருந்து எஸ் ஒன் கண்டுபிடிக்குது, அப்படியே ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் எஸ் டூ போடும்போது எங்கெல்லாம் என் இருக்கோ அங்கே டூ என்னன்னு அப்ளை பண்ணணும். நல்லா பாருங்கள், two n divide by two into two a plus n இருக்கிற இடத்துல two n minus one into டின்னு அப்ளை பண்ணுறோம். அதே போல் எஸ் த்ரீயில் என் இருக்கிற இடத்துல three n divide by two into two a plus இந்த இடத்துல three n minus one into d அப்படின்னு போடணும். ஓகே, இப்போது S two minus S one கண்டுபிடிக்கலாம். எஸ் டூவோட மதிப்பு என்ன? டூ என் பை டூ. இங்கே டூ டூ கேன்சல் பண்ணலாமா சார்னா வேணாம், ஏன்னு நான் அப்போ அப்புறம் சொல்கிறேன். Divide into two a plus n sorry two n minus one into d minus, நான் கீழே எழுதிக்கிறேன், ஸோ இந்த இடத்துல எனக்கு இடம் கிடைக்கும், minus n by two into என்ன வருது, two a plus n minus one into d. Okay, so இப்போ ஏன் நம்ம வந்து இங்கே டூவை கேன்சல் பண்ண பண்ணலை அப்படின்னா இந்த என் பை டூ காமனாக இருக்குது, அதை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே two into two a plus two n minus one into d minus இங்கே two a plus n minus one into d அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த பக்கம் தனியாக எழுதுகிறேன், நல்லா புரியும். N by two எடுத்தோம் அப்படின்னா two into two a plus two n minus one into d minus two a plus n minus one into d அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இந்த n by two அப்படியே இருக்கட்டும். ஓகே, இப்போ இந்த வெளியே இருக்கிற டூவை உள்ளே மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன ஆகும் பாருங்கள். Four a plus two into two n minus one into d. So இதையும் வந்து நம்ம மைனஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்டெப்பில் பண்ணுறேன். மைனஸ், ஸோ இது வந்து மைனஸ் உள்ளே போச்சுன்னா minus two a minus n plus one, இல்லை மைனஸ் அப்படியே இருக்கட்டும், minus n minus one into டின்னு கிடைக்குமா? ஓகே, இப்போது இந்த four a minus two a என்ன ஆகுது பாருங்கள். Four a minus two a என்ன ஆகும்? டூ ஏன்னு ஆகுமா? ஓகே, அடுத்து சரி இந்த டூவை உள்ளே மல்டிப்ளை பண்ணோம்னா ஃபோர் என் மைனஸ் ஒன்னு கிடைக்குமா? ஃபோர் என் மைனஸ் டூன்னு கிடைக்கும். ஓகேவா? Four n minus two into d. அதே போல் இந்த minus n minus one into d. ஓகேவா? இப்போது இங்கே இந்த இடத்துல பாருங்கள் ஃபோர் என், இந்த இடத்துல பாருங்கள் என் மைனஸில் இருக்குது. So four n minus n என்ன ஆகும் அடுத்த ஸ்டெப்பில்? ஸோ இதில் அப்படியே எழுதிக்கலாம் ஃபோர் என் மைனஸ் என். நல்லா பாருங்கள், இந்த ரெண்டுத்துலேயும் காமனாக டி இருக்குது, அதை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா four n minus n three n. அடுத்து minus two minus into minus plus one, minus two plus one என்ன ஆகும்? மைனஸ் ஒன்றுன்னு ஆகும். ஓகேவா? நல்லா புரியுதா பாருங்கள். இது வேணால் நான் தனியாக போடுறேன். ஸோ ஒரே நிமிஷம் கலர் மாற்றிக்கிறேன். ம் ஸோ இந்த டியை காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள் four n minus two. So இந்த மைனஸ் என் மைனஸ் ஒன், இந்த மைனஸ் வந்து என்ன ஆகும்? எல்லாத்துக்கும் சைன் மாற்றிடணும். Four n minus n three n ஆகும். மைனஸ் டூ ப்ளஸ் ஒன், அப்போ மைனஸ் ஒன்றுன்னு வரும். அதுதான் இங்கே போட்டிருக்கோம். ஸோ காமனாக டி வந்து வெளியே எடுத்ததுனால இங்கேயும் வந்து டி வந்து இருக்கும். ஓகேவா?
ஓகே, இப்போ பாருங்கள், நமக்கு இது கிடைக்குதா? ஸோ இதை எஸ் த்ரீயை கூட கம்பேர் பண்ணுங்கள். இந்த த்ரீ மட்டும் இல்லாமல் இருந்தால் இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. N by two two A plus three n minus one into டின்னு வருது. ஸோ இந்த த்ரீ இல்லைன்னா நம்ம இது இது இதையும் கம்பேர் பண்ணிக்கலாம். இந்த த்ரீ இந்த பக்கம் கொண்டு போயிட்டு என்ன ஆகும்? டிவைட் பை த்ரீன்னு வந்துருமா? அப்போ இதுக்கு பதிலாக எஸ் த்ரீ டிவைட் பை த்ரீன்னு எழுதிக்கலாமா? நமக்கு எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்குது? S two minus S one is equal to இங்கே என்ன இருக்குது? எஸ் த்ரீ பை த்ரீ. மறுபடியும் இந்த த்ரீயை இந்த பக்கம் கொண்டு போயிட்டோம்னா three into S two minus S one. ஓகேவா? இதை எரேஸ் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ நமக்கு அவங்க கேட்டதை ப்ரூவ் பண்ணியாச்சு. ஓகேவா? Okay, thank you.